கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளர் திருமதி கார்த்திகாயினி அவர்கள் மெத்த படித்தவர். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஃபேமிலி. அதனால என்ன கஷ்டம் எல்லாருக்கும் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். எனவே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஆதரவு பெற்ற வேட்பாளரான திருமதி கார்த்திகாயினி அவர்களுக்கு உங்கள் பகுதியில் அனைத்து வாக்குகளுமே அவருக்கு செல்லும் வகையில் நீங்கள் பணி செய்ய வேண்டும், அவரை வெற்றியடைய செய்ய வேண்டும். நாம் அனைவரின் ஒரே இலக்கு என்ன? நாம் அனைவரின் ஒரே இலக்கு இங்கு இருக்கும் இந்த திராவிடம் என்ற ஒரு சொல்லை வேறறுத்து காணாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த திருமாவளவன் அவர்கள் தேச துரோகி, மிக பெரிய ஒரு தேச துரோகி, இந்துக்களுக்கு எதிரானவர். அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, கூம்பு வடிவில் இருந்தால் அது மசூதி, கோபுரமாக இருந்தால் அது சர்ச், ஆபாசமான சிலைகள் இருந்தால் அது கோவில் சொல்லியிருக்கிறார் திருமாவளவன். அப்படி சொல்லலாமா? இன்னைக்கு இந்தியாவுல பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது இந்துக்கள். அந்த இந்துக்களுக்கு எவ்வளவோ கோவில்கள் இருக்குது. சிதம்பரமே கோவில் நகரம். அப்ப கோவில் இருக்கக்கூடிய சிலைகள் ஆபாசமான சிலைகள் இருக்குன்னு சொன்னா யார் மேல தப்பு? நாமெல்லாம் கோயிலுக்கு போறோம், நம்ம சிலை எப்படி பார்ப்போம்? தெய்வமா பார்ப்போம், கரெக்டா? ஆனா அவனுக்கு மட்டும் ஆபாசமா தெரியுதுன்னா தவறு யார் மேல இருக்கு? அவனுடைய வளர்ப்பின் மீது தவறு இருக்கிறது, அவனுடைய பிறப்பின் மீது தவறு இருக்கிறது. அதனாலதான் சிலை அவனுக்கு ஆபாசமா தெரியுது. நமக்கெல்லாம் தெய்வமாக தெரியக்கூடிய சிலைகள் அவருக்கு ஆபாசமாக தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? ஆனா அதை மறைத்து விட்டு ஓட்டுக்காக நாலு நாளைக்கு முன்னாடி என்ன பண்றாரு அவரு? சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு உள்ள போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அங்க இருக்கிற டீச்சருக்கு சால்வை போடுறாரு. ஆபாசமாக இருக்கும் சிலைகள் இருக்கும் இடத்துல உனக்கு என்னடா வேலைங்க? நீ தானே சொல்ற கோவில்கள் அனைத்தும் ஆபாசமான சிலைகள் இருக்குன்னு, அங்க எதுக்கு உனக்கு என்ன வேலை? கோவில்ல உனக்கு என்ன வேலை? சரி, உன்னுடைய சமுதாயத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு நீ சரியான பாடத்தை புகட்டுகிறாயா? யாராவது உன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் உன்னால் ஆகியிருக்கிறானா? கிடையாது. ஆனால் மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரு? மது விலக்கை கொண்டு வருவோம்னு சொல்றாரு. ஆனால் நீ மதுக்கடைகளை திறந்த ஸ்டாலினுடன் கூட்டணி வைத்திருக்கிறாய். இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலம் எது தெரியுமா? தமிழ்நாடு தான். அந்த பாதி பேர் எப்படி செத்து போனா குடிச்சு குடிச்சே செத்து போனான். அதற்கு காரணம் ஐம்பது ஆண்டு காலமாக இந்த சாராயத்தை தவிர இந்த தமிழ்நாடு அரசு என்ன வித்துது? இந்தியாவிலேயே எல்லா இடத்துலயும் சாராயம் விற்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு அரசாங்க நிறுவனம் டாஸ்மார்க் என்பது அரசாங்க நிறுவனம். அந்த அரசாங்க நிறுவனமே சாராயத்தை ஊத்தி கொடுக்குது. யாருக்கு? இளைஞர்களுக்கு. உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா மாசம்? அந்த ஆயிரம் ரூபாய் எப்படி வருது?
குவார்டருக்கு இருபது ரூபா முப்பது ரூபா ஏத்திட்டான். முப்பது ரூபான்னு சொன்னாக்கா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா ஒருத்தர் சாப்பிடுறாருன்னா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு? தொள்ளாயிரம் ரூபாய். உங்க வீட்டுக்கார பாக்கெட்ல இருந்து உங்க பிள்ளைங்க பாக்கெட்ல இருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து உங்களுக்கு கொடுத்தா அது பேர் உரிமை தொகையா? காரி துப்பா வேணா ஸ்டாலினை பார்த்து அது பேர் உரிமை தொகையான்னு கேக்குறேன். நம்ம வீட்டு பணத்தை எடுத்து நமக்கே கொடுக்குறான்னு சொன்னா அது பேர் உரிமை தொகையா? உங்க அப்பாவுக்கு சிலை வைக்கிறியா? எண்பத்தி ஒன்பது கோடி சிலை எவன் அப்பா மட்டும் காசுல வைக்கிற? அந்த காசு எடுத்து மக்களுக்கு கூட. மூணு கோடி பேர் இருக்கான் ரேஷன் கார்டு. நீ ஒரு கோடி பேர் கொடுத்துட்டு மீதி இருக்கிறவனை ஏமாத்துற என்ன அர்த்தம்? கேட்டா தகுதி படைத்தவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பாராம். தகுதி எங்க இருந்து வருது? நீ ஓட்டு கேட்கும் போது தகுதி படைத்தவங்க மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னியா? இல்ல இல்ல, அனைத்து மகளிருக்குமே ஆயிரம் ரூபாய் தருவேன்னு தானே சொன்ன. இன்னைக்கு தகுதி படைத்தவங்களை மட்டும் கொடுப்பேன்னு என்ன அர்த்தம்? உன் கட்சியில இருந்தா அவன் தகுதி படைத்தவர்கள், உன் கட்சியில இல்லைனாக்கா தகுதி இல்லாதவர்களா? நாம இதை சிந்திக்கணும். ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க ஆட்சிக்கு வரும்போது? நீட்டு ரகசியம் எனக்கு தெரியும்னு சொன்னாங்க பேமானி. யாரு அந்த உருப்படாத ஒருத்தவங்க உதயநிதி ஸ்டாலின் சின்ன தட்டி. அவன் என்ன சொன்னா, நீட்டு ரகசியம் எங்களுக்கு தெரியும், நீட்டு ரகசியம் எங்களுக்கு தெரியும்னா கடைசி வரைக்கும் நீட்டு ரகசியத்தை சொல்லவே இல்ல. கடைசியில என்ன பண்ணிட்டா, அவன் கள்ளக்காதலிக்கு துபாயில ஐம்பது கோடி வீடு வாங்கி கொடுத்துருக்கான் ஒரு நடிகைக்கு. எவன் அம்மா மூட்டு காசுல வாங்கி கொடுத்த நீ? எவன் அப்பா மூட்டு காசுல வாங்கி கொடுத்தா? இதெல்லாம் நம்ம கேட்கணும், இதெல்லாம் நம்ம கேட்கணும். திமுக காரன் உள்ள வரும்போது கேட்கணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொன்னார் ஐயா. அதுக்கேத்த மாதிரி அதிமுக கிட்ட சண்டை போட்டு வாங்கினாரு. அதை தடுத்தது யார்? அதை தடுத்தது யார்? திமுக. சுப்ரீம் கோர்ட்ல கேச போட்டு வன்னியர்களுக்கு வர வேண்டிய பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தடுத்தது திமுக. அந்த திமுகவிற்கு உங்கள் வாக்கா? அந்த திமுகவுக்கு துணை போற திருமாவளவனுக்கு உங்கள் வாக்கா? நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இது சாதாரண பூமி கிடையாது, ஆன்மீக பூமி. இங்க சாமியா இல்லைன்னு சொல்றவங்க என்ன இங்க வேலை? ஒண்ணு இல்லைங்க. இந்த தீபாவளி வருது இல்லையா? தீபாவளி வரும்போது நீங்க பாருங்க, கலைஞர் டிவியை பாருங்க. தீபாவளி தின சிறப்பு திரைப்படம் போட மாட்டான், விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் போடுவான். என்னைக்காச்சும் ஸ்டாலின் தீபாவளி வாழ்த்து சொல்லி பாத்திருக்கீங்களா? சொல்ல மாட்டார். ஆனா ரம்ஜானுக்கு சொல்லுவாரு, கிறிஸ்துமஸுக்கு சொல்லுவாரு. ஆனா நம்மளோட இந்து பண்டிகைகள் வாழ்த்து சொல்ல மாட்டார். கேட்டா நாங்க பெரியார் வழி வந்தவர். பெரியாரு அனைத்து கடவுளையுமே இல்லைன்னு சொன்னார். ஆனா இவன் இந்து கடவுளை மட்டும் இல்லைன்னு சொல்றாங்க. கலைஞர் சொல்லியிருக்காரு, என்னன்னு சொல்லியிருக்காரு? மாரியம்மனுக்கு மாதவிடாய் வருமானு கேட்டவர் தான் இந்த கலைஞர். எவ்வளவு கேவலமானவன் பாருங்க. அது இல்லாம இந்த ஆ ராசா திருமாவளவன் என்ன சொல்றாங்கன்னா, இந்துக்களாக பிறந்தவர்கள் அனைவருமே விபச்சாரியின் மகன்கள் சொல்றான். இது எல்லாத்துக்குமே ரெக்கார்டு இருக்கு, ப்ரூஃப் இருக்கு. என்ன சொல்றாரு? அதாவது இந்துக்களாக பிறந்தவர்கள் அனைவருமே விபச்சாரியின் மகன்கள் தான் அது திருமாவளவன் சொல்றார். நான் கேட்கிறேன், இப்ப திருமாவளவன் அவர்கள் தான் புத்த மதம் தலைவர் என்று சொல்றார், ஆனா கிடையாது. இப்ப என்ன சொல்லிருக்காரு அபிடவிட்ல? தான் வந்துட்டு தேர்தல் பத்திரத்தை எழுதி கொடுப்பாங்க இல்லையா, அதுல தான் ஒரு இந்து பறைன்னு எழுதி கொடுத்துருக்காரு. அப்ப நீ இந்து, அப்ப நீ விபச்சாரியின் மகனா?
அப்ப நீ விபச்சாரின் மகனை கேட்க தோணுதா இல்லையா? அப்ப நாங்க எங்களை எப்படி நீ சொல்லுவப்ப? எவனா ஒருத்தன் எழுதி வச்சதை படிச்சுட்டு நீ வந்து எங்களை விபச்சாரின் மகன் சொன்னா, இன்னைக்கு உன்னோட சர்டிபிகேட்ல உன்னோட அபிடவிட்ல நீ இந்து பறையர்னு எழுதிருக்கியே, அப்ப நீ யாரு? அப்ப நீ விபச்சாரின் மகனா? கேட்க தோணுமா தோணாதா? அது சிந்திக்கணும் நம்மளாம். இதெல்லாம் நீங்க நிறைய சோசியல் மீடியா பாருங்க, நிறைய பாருங்க, நிறைய வீடியோ பாருங்க. எவ்வளவு கேவலமாக இந்து மதத்தை விமர்சிச்சு பேசியிருக்கிறார் இந்த திருமாவளவனும் ஆ ராசா ஸ்டாலின் உட்பட. ஸ்டாலின் சொல்றாரு, முக்கியமா என்ன சொல்றாருன்னா, கல்யாணத்துல நம்ம என்ன பண்ணுவோம், புரோகிதர் ஐயரை வர வச்சு மந்திரம் எல்லாம் சொல்லி கல்யாணம் பண்ணுவோம் இல்லையா? அவர் சொல்றார், யாரு? ஸ்டாலின் சொல்றார், அதாவது இந்துக்கள் கல்யாணம் என்றாலே எனக்கு பிடிக்காது, அங்க போனா மந்திரம் சொல்லுவாங்க, புகை போடுவாங்க, ஒரே கண்ணெரிச்சலா இருக்கும், அவங்க சொல்ற மந்திரம் எதுவுமே நமக்கு புரியாதுன்னு. இவருக்கு என்னமோ இங்கிலீஷ் புரிஞ்சிடற மாதிரியும், இவருக்கு என்னமோ லத்தீன் புரிஞ்சிடற மாதிரியும், இவருக்கு என்னமோ உருது புரிஞ்சிடற மாதிரியும் அவருக்கு புரியாதான். அதனால இந்துக்களுடைய திருமண சடங்கு எந்த சடங்குமே எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றான். ஆனா நம்மளா ஓட்டு போட முதலமைச்சர் ஆயிட்டாரா? இல்ல நம்மள முதலமைச்சர் ஆயிட்டா? ஒரு முதலமைச்சர்னா என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஒட்டுமொத்த மதத்திற்கும் சமமானவர் தான் ஒரு முதலமைச்சர். ஆனால் இவர் ஒரு